அதாவது கடக ராசிக்காரர்கள் பிறவியிலேயே ஒரு விசேஷ ஆற்றலை சுமந்து பிறக்கிறார்கள். அது சாதாரண மனிதர்களை விட மிக ஆழமானது. உணர்ச்சியின் ஆழம், குடும்ப பாசத்தின் வெப்பம், பாதுகாப்பின் காந்த சக்தி, நினைவுகளின் வலிமை மற்றும் வலுவான உள்ளுணர்வு. இந்த ராசி மனிதர்கள் வெளியில் மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு கடல் அலை போல பேராற்றலை கொண்டவர்கள். உலகத்தால் புரியப்படாத ஒரு தனித்துவமான மன அமைப்பு இவர்களுக்கு உண்டு. பிறர் கூறாத வார்த்தைகளை கூட இவர்களின் மனம் உணர்ந்துவிடும். உலகம் மனிதத்தியால் அடிப்படையில் மாறும் போது கடக ராசிக்காரர்களின் ஆன்மாவுக்கு உள்ளே ஓடும் அமைதி, கருணை, நுண்ணுணர்வு சத்தம் ஒருபோதும் மரணம் அடையாது. இவர்கள் பிறருக்காக உணர்வுகளை நழுவ விடும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறருடைய வேதனைகளை உள்ளத்தில் சுமந்து மாற்றம் செய்ய முயலும் மனிதர்கள். அவர்களின் கருணை என்றால் பலர் புரியாத அளவுக்கு ஆழமானது. ஆனால் அந்த கருணையே இவர்களை வாழ்க்கையில் உயர்த்தும் மிகப்பெரிய கர்ம பாக்கியம். கடக ராசியினரை ஒரு வாக்கியத்தில் வர்ணிக்க வேண்டுமென்றால், நிலவின் ஒளியை இதயத்தில் வைத்து பூமியின் வலியை தனது தோளில் எடுத்து செல்லும் ஆன்மா. ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சி வளம் கொண்டவர்கள். ஆனால் அந்த உணர்ச்சிதான் இவர்களின் பலம். மற்றவர்கள் குழப்பத்தில் சிக்கும் போது கடகராசிக்காரர்கள் மன அமைதியின் குரலை கேட்டு சரியான முடிவுகளை எடுப்பார்கள். இவர்களின் உள்ளுணர்வு சிக்ஸ்த் சென்ஸ் மிகவும் கூர்மையானது. ஒருவேளை ஒருவர் நல்லவன், கெட்டவன், உண்மையானவன், போலிவன் யாராக இருந்தாலும் இவர்களின் இதயம் அதை நொடிகளில் உணர்ந்துவிடும். மேலும் இவர்கள் வெளிவரப்போகும் சிக்கல்களின் நிழலை கூட முன்கூட்டியே உணர்ந்து விடுவார்கள். அதே நேரத்தில் நல்ல மனிதர்கள் இவர்களின் வாழ்க்கையில் வரப்போகும் போது அவர்களின் உள்ளம் ஒளிச்சுடராய் திகழும். இவர்கள் கோபமாக இருந்தால் மிக மோசமாக புண்படுவார்கள். ஆனால் அன்பு கொடுத்தால் முழு உளவாய் கொடுப்பார்கள். வெளியில் மென்மையான பவளம் மாதிரி, உள்ளே எவராலும் உடைக்க முடியாத இரும்பு மனம். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் எதற்காக உயிர் கொடுக்க முடியும் தெரியுமா? குடும்பத்திற்காக. இந்த ராசிக்காரர்கள் வீடு, குடும்பம், பாசம், குழந்தைகள், தாய்மை, பாதுகாப்பு இவற்றின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் ஒரே ராசி என்று கூட கூறலாம். அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய கனவு ஒரு அமைதியான அன்பு நிரம்பிய வீடு. அவர்கள் தங்கள் வீட்டை ஒளி நிறைந்த கோவில் மாதிரி வைத்துக் கொள்வார்கள். கடகராசிக்காரர்களுக்கு குடும்பமே விருப்பம் அல்ல, அது அவர்களின் ஆன்மாவின் தாய்நாடு. அவர்களின் பாசத்தின் வெப்பத்தை ஒருமுறை யாரேனும் உணர்ந்தால் அந்த பாசத்தை மறக்க முடியாது. அதிலும் முக்கியமாக கடக ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே பணத்தை ஈர்க்கும் ஒரு சந்திர காந்த சக்தி கொண்டவர்கள். இவர்களின் பண அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளில் போல சீக்கிரம் வெடித்து தெரியாது. அது மெதுவாக வளர்ந்து ஒரு நேரத்தில் பரவலான செல்வ பெருக்காக மாறும். ஆரம்ப காலத்தில் இவர்களின் முயற்சிகள் பலன் தருவதற்காகவே நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த காத்திருப்பு காலம் வீணானது அல்ல. அது இவர்களின் மனதை வலுப்படுத்தும் பயிற்சி. அவர்கள் சம்பாதிக்கும் பணம் அலை போல வந்து போகக்கூடியது அல்ல. முதலிலேயே வேரூன்றி பின்னர் மரமாக, அதன் பின் காடாக மாறும் வகையில் நிலைத்த செல்வம். கடக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் அதிகமாக குடும்ப முயற்சிகள், சொத்து வாய்ப்புகள், நில முதலீடுகள், வீடு, குடும்பம் சார்ந்த தொழில்கள், உணவு, ஆடைகள், கல்வி, உளவியல் போன்ற துறைகளில் தெரியும். இவர்களின் உணர்ச்சி நுண்ணறிவு மிக வலுவானதால் வியாபாரத்திலும் மேலாண்மையிலும் மனிதர்களை நேர்மையாக அணுகுவதிலும் பெரிய வெற்றி பெறுவார்கள். சிறிய அளவில் தொடங்கிய வேலையே இவர்களின் கைகளில் பெரிய அளவுக்கு உயர்ந்துவிடும். கடகராசிக்காரர்கள் பணத்தை அள்ளி சேமிப்பதில்லை. அவர்கள் பணத்தை அதிகாரம் பிளஸ் பாதுகாப்பு பிளஸ் வருங்காலத்திற்கு அடித்தளம் என கருதுவார்கள். அதனால் அவர்கள் சம்பாதிக்கும் பணம் வீணாகவோ விரயமாகவோ போகாது. அவர்களின் பணம் குடும்பத்திற்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கும் பேருழலாக மாறும். மேலும் கடக ராசிக்காரர்கள் பிறவியிலேயே ஒரு பொருளாதார ரகசியத்தை வைத்திருப்பவர்கள். அவர்கள் தரும் கருணை, அவர்கள் காட்டும் மனிதநேயம், அவர்கள் பாதுகாக்கும் பாசம், ஆல் இந்த நல்ல கர்மங்கள் சேர்ந்து காலப்போக்கில் கோடீஸ்வர யோகமாக மாறும். இவர்கள் சாதாரணமாக கோடீஸ்வரராக மாறுவதில்லை. இவர்களிடம் இந்த செல்வத்தின் தீபம் அசீரமாக பரவது போல இருக்கும். ஒரு நாளில் திடீரென்று பெரிய லாபங்கள் கிடைக்கும். புதிதாக தொடங்கிய தொழிலில் எதிர்பாராத உயர்வு, சொத்துக்கள் இரட்டிப்பாகும் வாய்ப்புகள், ஊருக்கே பேச்சாகும் வெற்றி சம்பவங்கள், இவை அனைத்தும் கடகராசிக்காரர்களுக்கு நாற்பது வயதிற்கு பின் அதிகமாக நடக்கும். நாற்பது வயதிற்கு முன்னர் உதயராசி, தனி முயற்சி, குடும்ப சூழல் ஆகியவற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் நாற்பதுக்கு பிறகு இந்த ராசியில் நிலவு அமர்ந்த பின் விளைவு பரவலாக காட்டும். அது மனிதனை செல்வத்தில் மட்டுமல்ல மதிப்பிலும் உயர்த்தும். குறிப்பாக கடகராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை என்பது பிரபஞ்சம் மற்றும் மனம் சேர்ந்து எழுதும் ஒரு இதய புத்தகம். இவர்கள் ஒருவரை காதலித்தால் அவர்களின் முழு உயிரையும் அந்த மனிதரின் வாழ்க்கையில் கலந்து விடுவார்கள். அவர்களின் அன்பு சாதாரண ஆசை அல்ல. அது தாய்மை, கருணை, பாதுகாப்பு, சொந்தம், ஆழம், புரிதல் ஆகிய அனைத்தையும் ஒரு பந்தலில் கட்டி கொடுத்து விடும் ஒரு தெய்வீக அனுபவம். திருமணத்தில் இவர்களுக்கு மிகவும் வலுவான அதிர்ஷ்டம் உள்ளது. ஏனென்றால் அவர்கள் சிறப்பாக வாழும் ஆளுமைகள். அன்பு கொடுக்க தெரியும், மென்மையாக பேசுவார்கள், வீடு குடும்பத்தை காப்பாற்றுவார்கள், துணையின் கனவுகளை தங்கள் கனவுகளாக பார்ப்பார்கள், குடும்பத்தை இணைப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களிடம் வரும் நிம்மதி ஒரு கவிதை போல் இருக்கும். அவர்களின் துணை அவர்களில் ஒரு தாய்மைகளையும் பாதுகாப்பையும் நம்பிக்கைகளையும் உணர்வார். சிலருக்கு திருமணம் தாமதமாக வரலாம். ஆனால் வரும் துணை அவர்களை வாழ்க்கை முழுவதும் நேசிக்கும் சரியான வாலிபர். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு யோகம் மிக வலுவானது. அவர்கள் வாழ்நாளில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தங்களுக்கென அமைதி நிறைந்த ஒரு வீட்டை வாங்குவார். அதே போல இவர்களின் வீடு அமைதி தரும், ஆன்மீக சக்தி நிறைந்த ஒளி நிறைந்த புனித ஆற்றல் ஓடும் வீடாக இருக்கும். நிலம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட முதலீடுகள் இவர்களுக்கு மிக அதிக லாபம் தரும். கார் யோகம் கூட வலுவானது. அவர்கள் வாங்கும் வாகனம் பெரும்பாலும் நீண்ட ஆயுட்காலம் கொண்டது. அதாவது கடக ராசிக்காரர்களுக்கு பிற ராசிகளில் இல்லாத ஒரு தனி சக்தி உள்ளது. அது உணர்ச்சி ஆழமும் மனதில் பிறரின் உணர்வுகளை படித்துவிடும் திறனும். இதே மன ரேடார் சக்தி தான் அவர்களை வாழ்க்கையில் பல தடவைகள் காப்பாற்றும். பலரால் சொல்ல முடியாத விஷயங்கள் நீங்கள் சொல்வதற்கு முன்னே உணர்ந்து விடுவீர்கள். இதே திறமையால் தான் கடகராசிக்காரர்கள் மனிதர்களை ஈர்க்கும் வீட்டில் சமநிலை ஏற்படுத்தும், குடும்பத்திற்கு அஸ்திவாரமாகும் ஆளுமை. இந்த உணர்ச்சி ஆற்றல் உங்களை அதிர்ஷ்டத்தை தொடர்ந்து இழுக்கும் காந்தம் போல செயல்பட வைக்கும். ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் உங்கள் மனச்சொல் வழிகாட்டும். பிற ராசிகள் கணக்கிட்டு எடுக்கும் முடிவை நீங்கள் ஒரு நொடியின் உள்ளே உணர்கிறீர்கள். இதை நீங்கள் வாழ்க்கையில் மெதுவாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி காண வைக்கும் ரகசிய ஆயுதம். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான விதி வேலை செய்கிறது. ஒவ்வொரு பெரிய இழப்பும் பின்னால் பெரிய வளத்தையும் வாய்ப்புகளையும் தள்ளி கொண்டு வரும். சில சமயம் உறவுகள் தூரமாகலாம், நம்பிக்கை மனிதர் ஏமாற்றலாம், வேலை முடங்கலாம். ஆனால் அதே விஷயம் உங்களை ஒரு புதிய பாதைக்கு தள்ளும். இந்த ராசிக்கு இழப்பு என்பது முடிவல்ல, அது புதிய தொடக்கத்திற்கு தேவையான திறப்பு. நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவுற தியாகம் செய்தவுடன் அடுத்த சில வாரங்களில் அல்லது மாதங்களில் அதைவிட அதிகமான ஆசீர்வாதம் வந்து சேரும். இந்த மாற்றம் மெல்ல நடக்கும், ஆனால் அது நிச்சயம். பல கடகராசிக்காரர்கள் முப்பது வயது, முப்பத்தாறு வயது, நாற்பத்தி ரெண்டு வயதுகளில் இப்படியான பெரிய மாற்றத்தை அனுபவித்திருக்கிறார்கள். கடகராசிக்காரர்களுக்கு சிறிய சிந்தனைகளிலிருந்தே பெரும் பணம் வர செய்யக்கூடிய உள்ளார்ந்த வணிக வடிவு இருக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை நேரடியாக வியாபாரம் செய்யவில்லை என்றாலும் உங்களுடைய அறிவு, யோசனை, உணர்ச்சி, நுண்ணறிவு, மனிதர்களை கையாளும் திறன் இதே எல்லாம் பணமாக மாறும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் செல்வம் சம்பாதிக்க சீக்கிரமாக ஓடுபவர்கள் அல்ல, ஆனால் சம்பாதித்த செல்வத்தை பாதுகாக்கும் வல்லமை உடையவர்கள். அதனால் வாழ்க்கையில் பணம் உங்களுக்கு தாமதமாக வரலாம், ஆனால் வந்தால் அது நீண்ட காலம் நீடிக்கும், குடும்பத்தையும் பாதுகாக்கும். அந்த வகையில் கடக ராசிக்கு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்கிரமாக மீன வனையில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் உங்களுக்கு ஏழுக்குரியவர். திருமணம், கூட்டாளி ஸ்தானம், அஷ்டாவதிபதியான சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்களை தடுத்திருக்கும். நீங்கள் செய்திருந்த நல்ல விஷயங்களில் கூட குறை கண்டிருப்பீர்கள். அது போன்ற நிலைமைகள் அனைத்தும் மாறும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். சமூக சார்ந்த விஷயங்களில் நல்லது செய்ய போய் கெட்ட பெயரை சம்பாதிப்பீர்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். நல்ல வரன்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். பாக்கியங்களை பெற்றுத்தரும். கூட்டாளிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கூட்டுத் தொழில் நன்றாக இருக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி விடுதலை அடைவீர்கள். மந்தமாக இருந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். இனி அந்த சூழ்நிலைகள் மாறும். ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கியிருப்பீர்கள். பணம் வராமல் தடைப்பட்டு இருந்திருக்கும். இனி அந்த நிலைமைகள் மாறும். பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். கோபம், பிடிவாத தன்மை, ஈகோ போன்றவை இனி மாறும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சனி வக்கரமாக பாக்கியஸ்தானத்தில் இருப்பதாலும் குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பதாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன்களை அடைக்க மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். நல்ல கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்கும் யோகங்கள் உண்டாகும். மனதிற்கு தெம்பு, நன்னம்பிக்கை ஏற்படும். பண ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். வரவேண்டிய பணங்கள் உங்களை வந்து சேரும். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு இப்போது நல்லது நடக்கவில்லை என்றால் எப்போது நடப்பது என்கிற நிலைமை உள்ளது. புரட்சி செய்து சண்டை போட்டு காரியத்தை ஜெயிப்பீர்கள். நிறைய ரூல்ஸுகளை ஃபாலோ செய்து கொண்டிருப்பீர்கள். அவையெல்லாம் முடியும் காலகட்டம். பழைய விஷயங்கள், நட்புகள், கணக்குகள், உறவுகள், பழைய வேலைகள் எல்லாம் தேடி வரும் காலகட்டமாக இருக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்கரமாக இருக்கும் போது, பொதுவாக இருக்கும் போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமண யோகம் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். இடமாற்றம் ஏற்படும். அரசியலில் பெரிய மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் பேசக்கூடாத விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வீடு அமையக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய சௌகரியங்கள், மெத்தைகள் வாங்கும் யோகங்கள் ஏற்படும். இரவு நேரத்தில் பயணம் செய்வதையும் கணவன் மனைவிக்குள் ஏற்படும் சண்டைகள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. மற்றபடி டாப் கிளாஸ் யோகங்கள் உண்டாகும். நில புலன்கள் வாங்கும் யோகங்கள் ஏற்படும். அப்பா அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பது சதவீதம் நன்றாக இருக்கும். குருவாயூர் கிருஷ்ணரை வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். வயிறு மன அழுத்தம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபிக்ஷம் ஏற்படும். சுப விரயங்கள் கைகூடும். எடுத்த காரியங்களில் ஜெயிக்கும் யோகங்கள் உண்டாகும். துணைவிக்கும் உங்களுக்கும் இருந்த மனவேற்றுமை நீங்கும். தைரியமாக நிறைய ரிஸ்குகளை எடுப்பீர்கள். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனி டக்கு டக்கென்று நடக்கும். சிவன் வழிபாடு நல்ல நம்பிக்கைகளை தரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதால் சிறு சிறு கடன்கள் வரும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. அடுத்ததாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய முயற்சியில் நல்ல செய்தி கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் சிறப்பான லாபங்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் விருத்தியடையும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடையும். சமூகத்தில் பேச்சு மதிப்பு மரியாதை கூடும். முயற்சிகள் அனைத்திலும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம், ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து சேர்க்கை உண்டு. குழந்தைகளின் கல்வி வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு செல்லும் யோகங்கள் உள்ளது. பயணங்களால் ஆதாயம் உண்டு. உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாரால் ஆதாயம் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி நிம்மதி ஏற்படும். குரு உச்ச நிலையில் வக்கரம் அடைவதால் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகளுடன் சற்று சுதாரித்து இருக்க வேண்டும். உத்தியோகத்திலும் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். சிலருக்கு கைகூடி வந்த வேலை வாய்ப்பு தட்டி போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. முருகன் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
குறிப்பாக கடக ராசிக்காரர்களின் அன்பு வெறும் காதல் அல்ல, அது ஒரு முழு உயிர் முழுவதையும் அன்புக்காக அர்ப்பணித்துவிடும் ஒரு ஓடும் நதி. நீங்கள் ஒருவரை நேசித்தால் அந்த மனிதரின் வாழ்க்கையை மாறும் அளவுக்கு அன்பு ஊற்றுவீர்கள். இதே பயணம்தான் சில சமயம் நீங்கள் காயப்படுவதற்கு காரணம். ஆனால் இந்த ஆண்டுக்கு பிறகு கடக ராசிக்காரர்களுக்கு அன்பு நிலை ஆன்மா இழைப்பு நிலைக்கு மாறுகிறது. உங்களை உணர்ந்து கொள்ளும், உங்களின் அமைதியை மதிக்கும், உங்கள் உள்ளார்ந்த குணங்களை புரிந்து கொள்ளும் ஒருவர் வாழ்க்கையில் வருவார். திருமணமானவர்களுக்கு உறவின் ஆழம் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக நல்ல செய்திகள் வரும். கடகராசிக்காரர்கள் வீட்டுக்காக பிறந்தவர்கள் என்று பேசப்படும் காரணம் இது. உங்களுக்கு வீடு, நிலம், புதிய சொத்து, குடும்ப வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு தனித்த நேரத்தில் குவிவது போராட்டமாக இருந்தாலும் ஒரே இடத்தில் நல்ல மாற்றம் வரக்கூடிய ராசி. அதே போலதான் இந்த ராசிக்காரர்களுக்கான சொத்து சேர்க்கும் பொன்னான சுழற்சி, வீடு வாங்கும் வாய்ப்பு, புதிய வாகனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி செய்தி, குழந்தை பாக்கியம் இவை அனைத்தும் இயற்கையான ஓட்டத்தில் வரத் தொடங்கும். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தனி அதிர்ஷ்ட சுழற்சி வேலை செய்கிறது. பிறருக்கு வாய்ப்பு திடீரென்று வரும். ஆனால் உங்களுக்கான வாய்ப்புகள் சுழற்சி முறையில் நேரம் நேரமாக வந்து சேரும். இந்த சுழற்சி மனதின் நிலை அடிப்படையாக மாறும். நீங்கள் மனம் திறந்து அமைதியாக இருந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நீரூற்று போல வரத் தொடங்கும். ஆனால் மனம் சோர்ந்திருந்தால் சில காலம் வாய்ப்புகள் தாமதமாகலாம். இது ஒரு குறை இல்லை. உங்களுக்கு வரும் நல்லது உங்கள் நிலையை உயர்த்தும் விதமான சக்தியுடன் வரும் என்பதுதான் கடகராசிக்காரர்களின் விதி. கட்டுப்பாடும் பாதுகாப்பும் என்பதையே முதலில் உருவாக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் வீழ்ச்சி தராது. வரும் ஒவ்வொரு மாற்றமும் உங்களை கடின நிலைக்கு வைக்காமல் பாதுகாப்புடன் முன்னேற்றும். மேலும் இந்த ராசியில் ஒரே ஒரு அரிய ஆற்றல் உள்ளது. உங்களை எந்த கெட்ட கண்ணும் நீண்ட நாளாக பாதிக்காது. நீங்கள் உண்மையான மனச்சிற்காரர்கள் என்பதால் தான் மற்றவர்கள் உங்களிடம் வைத்த தீய எண்ணமே அவர்களை பாதிக்கத் தொடங்கும். உங்களின் தூய மனம், நெகிழும் உள்ளம், தர்ம உணர்வு, குடும்பத்தை காத்து கொள்ளும் திறன் இவை அனைத்தும் உங்களை ஒரு ஆன்மீக கவசம் போல பாதுகாக்கும். அதனால் கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எதிரிகளையும் பொறாமை கண்ணாடிகளையும் பின்னால் பேசுபவர்களையும் வெல்வது இயற்கையான நடை. எதிர்ப்புகள் அதிகமான காலம் வெற்றி பிறக்கப் போகும் நேரத்தின் அடையாளம். மேலும் பிற ராசிகள் போட்டி போட்டுதான் உயர்வை பெறுவார்கள். ஆனால் கடகராசிக்காரர்கள் உயர்வை பெற மனிதர்கள் உங்களை நம்புவதே காரணம். எழுத்து, பேச்சு, பொறுப்புணர்வு, மனிதர்களை கையாளும் திறன், மனதை அமைதியாக வைத்திருக்கும் சக்தி, ஒற்றுமையை உருவாக்கும் ஆற்றல், இது போன்ற குணங்களால் நீங்கள் வேலை பூமியில் அமைப்பு, ஒழுங்கு, நம்பிக்கை என்ற வலுவான கல்லாய் மாறுவீர்கள். உயர்வு, சம்பளம் அதிகரிப்பு, துறை மாற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு, அதிகார பதவிக்கு முன்னேற்றம் இவை அனைத்தும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையான முன்னேற்ற பாதையாக மாறும். இது திடீரென்று அல்ல, ஆனால் ஆழமான நிலையான உயர்வாக வரும்.
அதிலும் முக்கியமாக இந்த ராசி வெளி உலகின் சத்தத்தை விட உள்ளார்ந்த குரலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இதனால்தான் கடக ராசிக்காரர்கள் தியானம், ஜபா, யோகம், அமைதியான சூழல், கடலோர மலை, இரவு நிலா இவற்றுடன் ஆழமான ஆன்மீக தொடர்பு உணர்கிறார்கள். இந்த இணைப்பு உங்களுக்கான ஆன்மீக அதிர்ஷ்டத்தை திறக்கும். கடகராசிக்காரர்கள் பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் வேண்டுவது வெறும் ஆசையல்ல, அது உள்ளுயிர் முழுவதும் நீட்டப்படும் சக்தியாக மாறும். அதனால்தான் நீங்கள் கேட்ட ஆசைகள் தாமதமானாலும் நிச்சயம் நிறைவேறும் என்பது உங்கள் ராசியின் தனி சிறப்பு. மேலும் மன அடுக்குகளில் இருக்கும் பழைய நினைவுகள் கழிந்து புதிய ஆற்றல் உருவாகும். குர்சிந்து தேவையான அமைதி நினைவும் நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த விருப்பங்கள் நிறைவேறும். வேலை, பணம், சொத்து, சமூக மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத உயர்நிலை மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாடுகள் நகர்வுகள், புதிய வாய்ப்புகள். அதே போல சொத்துக்கள், குடும்ப உயர்வு, வாரிசு பாக்கியம், வலுவான மனவாழ்வு, அமைதி நிறைந்த நிலையான வாழ்க்கை. மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளைப் போல திடீரென்று வெடிக்காது. ஆனால் ஒரு முறை வெடித்தால் அதை நிறுத்த யாராலும் முடியாது. உங்களுடைய செல்வ யோகம் நீரில் ஓடும் ஓடை போல் ஆரம்பித்து பெரிய ஆறாக மாறும் தனிச்சிறப்பு கொண்டது. கடக ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சந்திர அங்கார யோகம், குரு பார்வை, ரகசிய தர்ம பல பிறப்பு என மூன்று யோகங்கள் இணைந்து செயல்படும். இந்த யோகம் அமைதியாக உழைத்தவர்களுக்கு திடீரென்று பெரும் செல்வம் கிடைக்கும் என்ற அதிசய சக்தி உண்டு. இதன் விளைவாக திடீர் வருமானங்கள், நிரந்தரமான சொத்து உருவாக்கம், நீண்ட கால முதலீடுகள் பல மடங்கு வளர்வது, வேலை சூழ்நிலையில் உயர்ந்த பொறுப்புகள் மூலம் சரிந்த பணப்பெருக்கு, குடும்பத்தில் இருந்த பணத்தடைகள் தீர்ந்து வெளிச்சமாக பண ஓட்டம் பாயத் தொடங்குவது, இவை அனைத்தும் உங்களை சாதாரண பணநிலை இருந்து ஸ்திரமான செல்வ நிலைக்கு மாற்றும். கடக ராசிக்காரர்களின் செல்வம் எப்போதும் நீண்ட காலம் நீடிக்கும் தன்மை கொண்டது. ஏனென்றால் நீங்கள் சம்பாதிப்பதை காட்டிலும் சேமித்து பாதுகாக்கும் குணம் கொண்டவர்கள். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக முக்கியம் கொடுப்பது குடும்பம், வீடு, பாதுகாப்பு. அதனால்தான் இவர்களுக்கு வீட்டுக்கான சொத்து யோகம் மிகவும் வலிமையானது. அடுத்த சில ஆண்டுகளில் கடகராசிக்காரர்கள் எதிர்பாராத வீட்டு வாய்ப்புகளை பெறுவார்கள். முதல் சொத்து மறு புதுப்பிப்பு, குடும்ப சொத்தில் முன்னேற்றம், கார் வாங்கும் மிகச்சிறந்த நேரம், மிகப்பெரிய சொத்து, நிலம், வில்லா, அபார்ட்மெண்ட் வாங்கும் ராஜயோகம், வர்த்தக சொத்து, வியாபார நிலம் பெறும் அதிர்ஷ்டம். கடகராசிக்காரர்கள் நான் எப்படி வாங்க முடியும் என்று நினைத்ததை நிஜமாக்கும் பேரன்புகள் இவை. நீங்கள் மனதில் நீண்ட காலம் வைத்திருந்த வீட்டு கனவு விலை, இடம், வடிவமைப்பு விசித்திரமாக உங்கள் வாழ்க்கைக்கு இணையாக பொருந்தும் விதத்தில் அமையும். மேலும் இந்த ராசி காதலை மனதின் ஆழத்தில் மட்டுமல்ல, ஆன்மாவின் அடிப்படையில் உணர்கிறது. அதனால்தான் உங்கள் வாழ்வில் வரும் வாழ்க்கை துணை சாதாரண மனிதர் அல்ல, உங்கள் வாழ்வின் அமைதி ஆதரவாளர், பாதுகாவலராக இருப்பார்கள். பழைய காதல் வழி மறையும், சரியான மனிதர் வாழ்க்கையில் நுழையும். பிரிந்தவர்கள் மீண்டும் இணையும் யோகம். உறவுகளில் குழப்பம் இருந்தவர்கள் தெளிவை பெறும். திருமண தாமதம் இருந்தவர்கள் மங்களம் பெறும். கடக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் முக்கியமான அம்சம் உள்ளார்ந்த ஒற்றுமை. உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மனதை புரிந்து கொள்ளும் ஒருவராக இருப்பார்கள். அவர்களுடன் நீங்கள் பகிரும் பந்தம் காதல், மரியாதை, பாதுகாப்பு, பக்தி என்ற நான்கு தூண்களின் மீது நின்றிருக்கும்.
அது மட்டுமில்லாமல் அடுத்த நூறு நாட்கள் கடகராசிக்காரர்களுக்கு சாதாரண காலமல்ல. பல ஆண்டுகளாக மனதில் படிந்திருந்த சிக்கல்கள் ஒரே ஓட்டமாக சரியாகி வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் ஊற்றாக பொங்கும் மிகப்பெரிய சுழற்சி காலம். இந்த நூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் உழைப்பு பிளஸ் பொறுமை பிளஸ் எதிர்பார்ப்பு ஆகியவற்றுக்கு பிரபஞ்சம் தரும் பரிசாக இருக்கும். மேலும் இந்த காலத்தில் உங்கள் நட்சத்திர சக்தி மிகுந்த வேகத்தில் உயரும். சந்திரன் உங்களுக்கு வாழ்க்கையின் ஆழத்தை கொடுத்தாலும் இந்த நூறு நாட்களில் அதே சந்திரன் உங்களுக்கு தைரியத்தை, செல்வத்தை, நிதானமான முடிவெடுப்பை, குடும்ப ஒற்றுமையை, மன அமைதியை, தொழில் உயர்வை அனைத்தையும் அள்ளித்தரும். கடக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் அடுத்த நூறு நாட்களில் திடீரென்று வளரும். காரணம், குரு பார்வை, சந்திர திசை மாற்றம், ராகு நிதி ஓட்டம் என்ற மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைகிறது. இந்த காலகட்டத்தில் திடீர் வருமானம், ஊதிய உயர்வு, பழைய கடன்களிலிருந்து விடுபடும், நின்று போன பணவரவு மீண்டும் பாயத் தொடங்கும், சிறிய முதலீடுகள் பல மடங்காக உயர்ந்து ஆச்சரியம் தரும், தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து சேரும், வியாபாரத்தில் அதிக வாடிக்கையாளர்கள், பணக்குறைவு இருந்தவர்கள் புதிய வருமான வாய்ப்பு வருவது உறுதி. இந்த காலம் கடகராசியில் நிதி சுத்திகரிப்பு எனப்படும் ஒரு பாகத்தை திறக்கும். பணம் மன அழுத்தத்தை விடுவித்து வாழ்க்கை அமைதிக்குள் செல்லும் சுழற்சி. அதே போலதான் கடகராசிக்கார் வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் பிரபஞ்சமும் இந்த நூறு நாட்களில் வீடு, கார் யோகங்களை வலுப்படுத்துகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் பழைய வீட்டு சிக்கல்கள் தீரும், மாற்றம், ரெனோவேஷன் முடியும், வீடு வாங்கும் தீர்மானம் எளிதாகும், கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த மன அழுத்தம் குறையும், வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை உருவாகும். சந்திரன் தாயின் சக்தியை குறிக்குமேனால் இந்த நாட்களில் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாசமான பாதுகாப்பு வளையம் உருவாகும். அடுத்த நூறு நாட்களில் கடக ராசிக்காரர்களின் மன உறவுகள் திடீரென்று தெளிவடையும். உறவில் இருந்த குழப்பங்கள் கரையும், பழைய வழி மறையும். காதலர், கணவன், மனைவி மனதை புரிந்து கொள்ளாத தொடங்குவார்கள். தவறான புரிதல்கள் சரியாகும். தூரமடைந்தவர்கள் மீண்டும் சேரும். புதிய காதல் தொடங்கும் யோகம், திருமண யோகம் மிக வலுவாகும். உங்கள் இதயம் எப்படி உணர விரும்புகிறதோ அந்த உணர்வை நேரடியாக நிறைவேற்றும் தருணங்கள் இந்த நூறு நாட்களில் வரும். குறிப்பாக அடுத்த நூறு நாட்கள் கடகராசிக்கு வேலை பகுதியில் புதிய உயர்வு, புதிய பதவி, எதிர்பாராத பாராட்டு, மேலாளர்களின் நம்பிக்கை, இழந்த வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு, தடைப்பட்ட வேலை மீண்டும் செயல்படும். கடகராசிக்காரர்கள் உழைப்பை அமைதியாக செய்பவர்கள். இந்த காலத்தில் அந்த அமைதிக்கே பலன் கிடைக்கும். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.